வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH TAMIZHAN. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோகான் அப்புறம் Dish Tv, அதாவது டி டூ வச்சு இதில் வந்து அந்த மூவாயிரரூவா கொடுத்தா ஐயாயிரத்தி நூறு கேஷ்பேக்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருந்தோம். அதே பேக்கேஜை நம்ம வந்து இப்போ புது விதமாக வந்து கொடுக்குறோம். அதாவது இந்த ஆஃபர் வந்து நம்ம ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து புக்கிங் பண்ண முடியாது, ஒன்லி கொரியர் மட்டும் தான் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆஃபர் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நம்ம விவரமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH தமிழோட ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன், அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சுக்கிட்டேன் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பேக்கேஜில் நம்ம கொடுக்குற ஆஃபர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வெளியூரில் வந்து இதை நான் வந்து புக் பண்ண முடியாது. இது வந்து ஒன்லி கொரியர் மட்டும்தான், அதாவது செட்டாப் பாக்ஸ் மட்டும்தான். Set top box, remote adapter, dish antenna வந்து வராது. உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா வந்து கொரியர் பண்ணுறேன். இது நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மூணு விதமான ஆஃபர்ஸ் வந்து கிடைக்கும். அது என்னென்னா, ஆறு மாதம் ஒரு பேக்கேஜ் போட்டு கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஆறு மாதம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும்னா, அதாவது ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ண வேண்டிய இடத்துல பாதி பண்ணாலே போதும், நீங்கள் ஒரு மாதம் வந்து படம் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓடிடி வந்து உங்களுக்கு இந்த பாக்ஸ் வச்சு பயன்படுத்துகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஓடிடி வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். அதாவது அஞ்சு ஓடிடி வந்து நீங்கள் எப்பயும் போல் பார்த்துக்கலாம். ஒன்று வந்து நீங்கள் எது வேணால் மாற்றி பார்த்துக்கலாம். அது என்னன்னு சொல்லிட்டு நான் விவரமாக வந்து சொல்கிறேன் உங்கள் வீடியோவில். இதில் உங்களுக்கு வீடியோக்கானோ அல்லது டி டூ வச்சோ ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பேக்கேஜ் வந்து ஒரே மாதிரி பேக்கேஜ் தான் வரும். இதில் ரெண்டு பேக்கேஜ் வந்து இருக்குது. ஒன்று நார்மல் பேக்கேஜ், இன்னொன்று வந்து ஹெச்டி பேக்கேஜ். ஹெச்டி பேக்கேஜ் வந்து என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழா ஸ்போர்ட்ஸ் ஹெச்டி பேக் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கேஜ் வந்து வருது. இதில் உங்களுக்கு தமிழில் ஏழு ஹெச்டி சேனல் வந்து வருது. அது என்னன்னா Sun T V, K T V, Sun Music, Vijay T V, Star Sports Tamil, Vijay Super, அதுக்கப்புறம் ஜீ தமிழ். இந்த ஏழு சேனல் வந்து தமிழில் உங்களுக்கு ஹெச்டி வந்துடும். இது இல்லாமல் குழந்தைங்க சேனல் வந்து ஒரு அஞ்சு சேனல் வந்து வருது. ஸ்போர்ட்ஸ் சேனலில் ஒரு நாலு சேனல் வருது. இதில் வராதது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராஜ் குரூப் வந்து வராது. நீங்கள் வேணும்னா ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம். மற்றபடி பேசிக்காக வர எல்லா சேனல்ஸுமே இதில் வந்து வந்துடும். உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருக்குன்னா சேனல் லிஸ்ட் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ண நான் பண்ணுறேன். இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய சேனல் லிஸ்ட் மட்டும் நான் பக்கத்தில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு தெரியலன்னா என்கிட்ட வந்து சந்தேகம் வந்து கேளுங்க, நான் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இது வந்து ஹெச்டி பேக்கானது. இதே பேக்கேஜ் நார்மலில் வந்துடும். அதாவது இதில் வர சேனல்லாம் அப்படியே வந்துடும், ஆனால் உங்களுக்கு நார்மலில் வரும். அது நார்மல் பேக்கு. இந்த ரெண்டு பேக்கு தான் வந்து போட முடியும், வேறு பேக் வந்து போட முடியாது. அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணிக்கலாம். இது அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஆறு மாதம் வச்சு பார்க்குறீங்க, முடிஞ்சிட்ட பிறகு நீங்கள் ரீசார்ஜ் பண்ண போனீங்கன்னா நார்மலில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து வரும். நீங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபாவே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நூற்றி இருபத்தஞ்சி ரூபா மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு மாதம் வந்து படம் வந்துடும்.
நீங்கள் வசதி இருக்கவங்க நூற்றி ஐம்பது ரூபா கூட நூற்றி இருபத்தஞ்சு பண்ணிக்கலாம், இல்லை கூட வேணும்னா கூட போட்டு பார்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். மாதம் இரநூத்தி ஐம்பது ரூபா பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் பாதி பண்ணாலே போதும் நார்மலுக்கு. அதே மாதிரி தான் ஹெச்டிக்கு. ஹெச்டிக்கு நீங்கள் மாதம் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா பண்ணால் உங்களுக்கு ஹெச்டி பேக் வரும். ஆனால் நீங்கள் அந்த அமௌண்ட் பண்ண தேவையில்லை, அதில் பாதி பண்ணாலே போதும். ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து வந்துடும். ஒரு மாதம் வந்து அது பாதி அமௌண்ட்டு இது கொடுக்கும், பாதி அமௌண்ட் அந்த பாக்ஸ்லேருந்தே வந்துடும். அதாவது அந்த கேஷ்பேக் ஆஃபரு இதுக்கு முன்னாடி அதை பற்றி வீடியோ போட்டிருந்தோம், அதோட லிங்க் கூட மேலே கொடுக்குறேன் பாருங்கள். அது பார்த்தா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். நீங்கள் மாதம் மாதம் முழு தொகையை கட்ட வேண்டிய அவசியமே இல்லை, பாதிக்கு பாதி கட்டினாலே போதும். நீங்கள் வந்து ஒரு மாதம் வந்து படம் சரியாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஒரு ஓடிடியில் என்ன கொடுக்குறோம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அஞ்சு ஓடிடி வந்து நம்ம வந்து இதை வந்து நீங்கள் எப்பயும் போல் யூஸ் படுத்திக்கலாம். நீங்கள் வந்து இது வந்து பெய்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ஓடிடி வந்து தனியாக வந்து கொடுக்குறோம். அது என்ன வந்து பார்த்தீங்கன்னா, அது குறிப்பிட்டு சொல்லணும்னா டிஸ்னி ஹாட்ஸ்டாரோ அல்லது சன் நெக்ஸ்ட்டோ சோனி லிவோ எது வேணால் ஒன்றா இருக்கலாம். நீங்கள் அது ஒரு டைம் லாகின் பண்ணி மட்டும்தான் பார்க்க முடியும். அதாவது இப்போ நான் டிஸ்னி ஹாட்ஸ்டார் வந்து லாகின் பண்ணி பார்க்குறேன், மூணு நாளுக்கு அப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது பார்க்கணும்னு நினச்சா பார்க்கலாம், இது கட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சன் நெக்ஸ்ட் பார்க்கலாம், மூணு நாளுக்கு அப்புறம் வேறு இது பார்க்கலாம். ஏதாவது ஒன்று மட்டும் தான் பார்க்க முடியும். மொத்தம் ஒரு பதினாறு ஓடிடி இருக்குது. அந்த பதினாறு ஓடிடியில் ஒரு ஓடிடி மட்டும்தான் உங்களால் வந்து லைஃப் லாங் வேணுன்னா கூட பார்த்துக்கலாம். நீங்கள் இடையில எதனா ஒன்று மாற்றி கூட பார்த்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு மூணு நாளுக்கு அப்புறம் தான் மாற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். ரெகுலராக இப்போ இன்றைக்கி நான் பார்த்துட்டு இருக்கேன் சன் நெக்ஸ்ட்டு, நான் எப்போ இப்போ டிஸ்னி ஹாட்ஸ்டாரோ அல்லது வேறு எதனா பார்க்க முடியும்னா பார்க்க முடியாது. நீங்கள் டிஸ்னி ஹாட்ஸ்டார் இப்போ லாகின் பண்ணி பார்க்குறீங்கன்னா மூணு நாளுக்கு அப்புறம் தான் சன் நெக்ஸ்ட் வந்து பார்க்க முடியும். அந்த கேப் வந்து குறுகிய காலம் தான் இருக்கும். நீங்கள் கடைசி வரைக்கும் நான் டிஸ்னி ஹாட்ஸ்டாரே பார்த்துக்கிறேன்னா நீங்கள் அதிலே லாகின் பண்ணி கடைசி வரைக்கும் பார்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இதுதான் நம்ம கொடுக்குற ஆஃபரு. இதில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் ரீசார்ஜ் பண்ணுறது வந்து அந்த பாதி அமௌண்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. அதுதான் நம்ம கொடுக்குற ஆஃபரு. இது நீங்கள் ஆறு மாதம் மட்டும் பாக்ஸ் வந்து நம்மகிட்ட பணம் கொடுத்து வாங்கிக்கணும். ஆறு மாதம் வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணி பார்த்துக்க வேண்டியதுதான். அதாவது நார்மல் பண்ணணும்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா பண்ணால் போதும். ஹெச்டி பார்க்கணும்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா பண்ணால் போதும். அது உங்கள் விருப்பம் தான். நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ பார்த்து பார்த்து பண்ணி பா பண்ணி பார்த்துக்குங்க. இதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த பாக்ஸு உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இது வந்து கொரியர் மட்டும்தான் இருக்குது. இது வந்து புக் பண்ண முடியாது. புக் பண்ணால் இந்த ஆஃபர் வந்து வராது. அதனால் கொரியர் வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. கீழே வந்து என்னோடய ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம டிடிஎச் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.